பாருங்கள், அட்டகாசமாக ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள். நாங்கள் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காஞ்சிபுரம் போயிருக்கோம். மச்சான் வீட்டுக்கு பத்து நாள் லீவுக்கு கிளம்புறாங்க எல்லாம். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரம்மா பசங்க எல்லாம் இருக்கிறாங்க பாருங்கள். அருமையான ஒரு வீடியோ போடுறோம் பாருங்கள். எல்லாருக்கும் சில கருத்துங்களும் சொல்கிறோம் பாருங்கள். இந்த வீடியோவில் எல்லா வீட்டிலும் நடக்கிறதா இது நினைக்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நடக்கும்னு நினைக்கிறேன். சொல்கிற அந்த விஷயத்தை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் செமையான வண்டி, Swift Dzire, A C power steering, நாலு பவர் விண்டோ, சென்ட்லாக் அலாய் இருக்கிற வண்டி அருமையாக இருக்கா. நம்ம ஹரிகரன் போகிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா எங் எங்கள் வீட்டுக்கார அம்மா எங்கள் பாப்பா எல்லாம் போகிறாங்க. போயிட்டு பத்து நாள் எக்ஸாம் முடிஞ்சிச்சு, ஊருக்கு போகிறாங்க. கரெக்டாக மணி ஏழு மணிக்கு வெடிகாலம் போடுறேன் வீடியோ. கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு கிட்ட போகிறோம் நாங்கள். காஞ்சிபுரம் தாண்டி போகிறோம். வீடியோ போடுறோம் பாருங்கள். சார் வணக்கம் சார், Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியாக ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் வந்து பாருங்க. ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, வண்டி பக்காவாக இருக்கா, பக்கா ஓன் போர்டு, டீசல் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபா, மூணே முக்கால் ரூபா பதினொன்று விற்றுங்குது. அட்லீஸ்ட் ஒரு மூணு ரூபா ரெண்டே முக்கால் விற்றுங்குது. கஸ்டமர் ரெண்டு ரெண்டே முக்கால் சொன்னாங்க. ரெண்டே முக்கால் கிடையாது, ரெண்டு அறுபது கிடையாது, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சு கிடையாது, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த டிசைர் நான் தரேங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு டிசைரு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு, செம்மையாக இருக்கா. A C power steering power window சென்ட்லாக்கெலாம் நேற்று வந்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் எங்கே இருக்கிறேங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் தாண்டி போகிறேன். கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகிறேன். ஏன்னா எங்கள் பசங்களாம் லீவ் ஆயிடுச்சு, அதனால் ஸ்கூலுக்கு லீவுப்பா, அதனால் எங்களை எடுத்து ஊரில் விட்டுருப்பாருன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா வீட்டுக்கு விடுப்பான்னு சொல்லிட்டு போகிறாங்க. எடுத்து விட்டு வந்து போகிறேன். சில விஷயம் எல்லா வீட்டிலும் நடக்குது. நான் சொல்கிற ஒரு விஷயத்தை கேளுங்க நல்லா. எல்லா வீட்டிலும் நடக்குன்னு நினைக்கிறேன். போன வாரம் வந்து எங்கள் வீட்டுக்காரமாக ஒரு ஃபோன் பண்ணாங்க. ஆனால் என்னன்னாங்க, ஏங்க ஈவினிங் வரீங்களே என்னங்க போகணும் அப்படின்னாக்கா, டெய்லி செய்கிறது தான். அப்போ சொல்ல பார்த்தீங்கன்னா என்ன போகணுன்னு கேட்டாக்கா, எனக்கு சப்பாத்தி சுட்டுட்டு உருளைக்கிழங்கு வையுமான்னு நான் சொன்னேன். போதுமாண்ணா, அதே போதும்ண்ணே. உருளைக்கிழங்கு வெய், டேஸ்ட்டாக வெய்ய, அதில் செஞ்சால் கொஞ்ச நேரம் பிசு திட்டு நல்லா இல்லைன்னுச்சுனாக்கா நேராக உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவே நீ அப்படின்னு நான் சொன்னேன். நல்லா இல்லை டேஸ்ட்டாக இல்லைன்னா உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னேன். இங்கே வாழணுமா வாழக்கூடாதான்னு நீ தான் முடிவு எடுக்கணும்னு நான் சொன்னேன். அது எங்கள் வீட்டுக்கு வரம்மா சொல்லிச்சு, முதல்ல நீ எங்கிட்ட வாழணுமா வாழக்கூடாது நான் தான் முடிவு எடுக்கணும்னு சொல்லிச்சு. மூடி கம்முன்னு கம்முன்னு வாய மூடி கம்முன்னு.
ஏன் சொல்லிட்டேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு இது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகும்போது வாங்க போங்கன்னாங்க. அப்புறமேட்டு ஒரு பத்து வருஷம் ஆச்சே, இந்த வா என்ன பண்ணிக்கிற அப்படின்ட்டு, ஒரு இருபது வருஷம் ஆச்சே வா உக்காரு அப்படின்னு அதே போச்சு. இப்போ காலெல்லாம் மாறி போச்சு, ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதமாக மாறி போச்சு. அதேமாதிரி பாருங்கள், இவ்வளோ நடந்து முடிஞ்சிச்சு. இந்த வாரம் பார்த்தீங்க பத்து நாள் லீவ் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, நேராக ஊருக்கு போகிறாங்க. காலையிலேருந்து ரெண்டு நாளாக என்ன தெரியல, ஏங்க பூஸ்ட்டு சாப்பிட்றீங்களா, ஹார்லிக்ஸ் சாப்பிட்றீங்களா, இல்லைன்னா இது ஆப்பிள் ஜூஸ் சாப்பிட்றீங்களா, என்னடா இதுன்னு பார்த்தா கட்சியில் பார்த்தா மாமா வீட்டுக்கு போகிறாங்க பொழுது, அவங்க அவங்க தம்பி வீட்டுக்கு போகிறாங்க பொழுது, டேடி அப்படின்னு பார்த்தா எங்கள் பொண்ணுக்கு அங்கெல்லாம் போகக்கூடாது. நான் சொன்னேன் அங்கெல்லாம் போகாதம்மா, பத்து நாள் படிமானாக்கா அப்பா அப்பா அப்பான்னு வந்து கால் வந்து என் பொண்ணு, என் பையனும் காலில் வீறான். என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டுக்கார கை கால் தெரியல அப்படிலாம் பார்த்துங்க. நீ என்னதான் செஞ்சு பாருங்க கட்டின வீட்டுக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்பா வீட்டு எங்கள் வீட்டுலாம் பார்த்தீங்கன்னா அது இருக்காது, போகிற இடம் தான் போகிறாங்க. அது தாய் பாசமும் தம்பி பாசமும் போய் இருக்கு, நல்லா இருக்கட்டுங்க. இப்போ கூட சொல்கிறேங்க, நான் ஏன் சொல்கிறேன்னா வன் எல்லாருமே சந்தோஷமாக வாழணும்னு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் மனைவி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. Super great man. எனக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க. நான் சும்மா சொன்னேன், எல்லா வீட்டிலும் நடக்குது. அருமையானவங்க உண்மையிலே அவங்க. எனக்கு என்னென்ன செய்யணுமோன்னு சொல்லிட்டு அடுத்த ஜென்மம் நினச்சா என் மாதிரி மனைவி அமையணும், அது மாதிரி பசங்க அமையணும் எனக்கு ஆசைங்க. உண்மையாக சொல்கிறேங்க, மாட்டமா சொல்ல, ஏன்னா ஒவ்வொருத்தர் வீட்டில் நடக்குது இது. அதனால் எங்கள் வீட்டுக்காரம்மா சரி எனக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. நல்லா தங்கமான குணம். அதாவது மனைவி மக்கள் அமையுதுன்றது பற்றி இறைவன் கொடுத்த வரம் மாதிரி இதெல்லாம். அதனால் சும்மா சொன்னவங்களுக்கு நல்லா தங்கமானவங்க, எந்த குறை இல்லை. நீ என்ன தான் சொல்லுங்கள், மாமனார் மாமியார் வீட்டுக்கு வந்து இருக்கிறத விட பெத்த தாய் தமிழ் ஒரு நாள் இருந்துட்டு வந்தாங்க ஒரு தனி சுகங்க. அது ரீதியாக வந்து எங்கள் அப்பா the great man. எங்கள் அப்பா ஏன் சொல்றீங்கன்னா, அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அந்த ப ஒரு மாதம் லீவுக்கு வந்து எங்கள் அப்பா கரெக்டாக அனுப்பிச்சிடுவாரு. போயிட்டு போமா ஒரு பத்து நாள் இருந்துட்டு வாமா போயிட்டு எங்க கேட்பாங்க கரெக்டாக போய் வந்தா எங்கள் அப்பா அனுப்பிச்சிடுவாரு. இதுதான் அது. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே எப்போ பார்த்தாலும் அங்கேயே வீட்டில் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு ரிலீஃப்ஸாக இருக்கும். போயிட்டு வரணும், நல்லா இருக்கணுங்க, சந்தோஷமாக இருக்கணுங்க. கொஞ்ச கால வாழ்க்கை விட்டு குத்து வாழ்ந்து பாருங்க, சந்தோஷமாக இருப்போம், நல்லா இருப்போம். இப்போவும் சொல்கிறேன் எப்போவும் சொல்கிறேங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எப்படி எண்ணுறோமோ அது மாதிரி வாழ்க்கை நல்லா அமையுங்க, நல்லா இருப்போம். அருமையான வண்டி சொல்கிறேன், நல்லா இருக்குது வண்டி, விட்டுறாதீங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல. நூறு நூற்றி இருபது வாரம் ஸ்பீடு, செம்மையாக இருக்க வண்டி, தெளிவான வண்டி, தெளிவான பாடி, ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பண்ணி அலாய் வீலு, நாலு டயர், புது டயரு, புது ஸ்கிட் கவரு. சார் இது வந்து இன்னும் வாட்டர் வாஷ் பண்ணல, அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ஒருத்தர் கழுவி பல பலலாம் காட்டுவாங்க, இருக்கிறது பொருள் காட்டணும். ஏன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் டூட் டெஸ்ட்டாக இருக்குது. அப்படியே பாருங்க, அடி பாருங்கள், சூப்பராக சார் வண்டி. Touch screen set, reverse camera, உள்ள சீட்டு பாருங்கள், கோயா சீட்டு.
பாருங்க, நல்லா வீலு சூப்பராக சார் வண்டி. இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடி, டீசல் வந்து ஷிஃப்ட் குவாட்டர் ஆச்சு இன்ஜின் நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே பண்ணிங்க, எல்லாரும் ஓணுன்றது அந்த பத்து நாள் ஊருக்கு அனுப்ப அனுப்ப கொஞ்சம் ஜாலியாக போய் இருந்துட்டு வந்துட்டோம். ஒரு பத்து நாள் வந்துட்டோம். எல்லாருக்கும் happy Christmas, advance happy Christmas. அதே மாதிரிக்கு ஹாப்பி நியூ இயர் வருது. நல்லா மனசாக சந்தோஷமாக கொண்டாடுங்க, நல்லா இருக்கணும். நான் இவர் வந்து நான் நம்ம அதிகாரங்கிறாப்புல அவர் வந்து ஊருக்கு போகிறார், பேச முடியல. அதனால் அவர் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிட்டு போவார், சொல்லிட்டு வந்துடுவார். இந்தா
மனுஷன் ராணி போட்டெல்லாம் குட்டி சரவண பேசுறேன் பாருங்க. அட்டகாசமாக அப்பா வந்து வீடியோ போட்டிருப்பாரு. ஸ்விப்ட் டிசைரு அங்கிள் ஆண்டி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, காட்டுங்க குட்டி சரவணனை வரவேங்க யூடியூப்ல வரேன் வீடியோவில் பார்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்பட்டீங்க. அதே மாதிரி வந்துட்டு பாருங்க, நாங்கள் ச காஞ்சிபுரத்துக்கிட்ட மாமா ஊருக்கு போகிறோங்க. அட்டகாசமாக நானும் லோ பட்ஜெட் குட்டி சரவணன் சேனல் நிறைய பேர் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுலேயும் நான் வீடியோ போடுறேன், அதுலேயும் போய் பாருங்கள். அனைவருக்கும் இனிய மேரி மேரி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யார் யார் வீட்டில் கிறிஸ்மஸ் அதை வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு போகாத கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பாருங்கள், ஹாப்பி நியூ இயருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எனக்கு சூப்பராக போச்சுங்க, சும்மா அட்டகாசமாக போச்சுங்க. நிறைய ஸ்கூலில் வந்து ஸ்கூல் லைஃபு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூஸில் பேட்டி கொடுத்தது நிறைய நிறையங்க மறக்க முடியாத நாள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னும் நம்ம ஆஃபீஸில் வந்து டெவலப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னும் நிறைய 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 ஒரு நூறு கார் நிற்க நிப்பாட்டி புது காரு கிரிட்டா அந்த மாதிரி கார்லாம் நிறைய நிறைய புது புது காரு, எம்ஜி காரு ஷோரூம்லேருந்து எடுத்துன்னு அந்த வண்டியை நம்ம மாருதி சுசுகி கூட எடுத்துன்னு வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுவோம். அப்பா சொல்லிப்பான்னு நினைக்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அதேமாதிரி பாருங்கள், கிறிஸ்மஸ் அன்னைக்கு பிரியாணி நீங்கள் நல்லா செய்வீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இருந்தால் எத்தனை கறி கொடுத்துருப்பாங்க, மறக்காத கொடுத்துருப்பாங்க. நான் வந்து சாப்பிடுவேன் பிரியாணி. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
பாருங்க, நல்ல மாதிரி கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க. அட்வான்ஸ் கிறிஸ்மஸ். நான் கேட்டால் நிறைய பேர் நிறைய பேர் வண்டி எடுத்து போயிடறாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து எனக்கு பண்ண முடியலனா கூட ஒரு இதில் ஃபோன்பேல கூகுள் பேல ஒரு நூறு ஐம்பது அமிச்சுனா கூட போதும். நானே பிரியாணி வாங்கி கூட சாப்பிட்டுருந்தேன், தப்பு இல்லை. அப்படி முடியாத கூட பார்சல் பண்ணிட்டு அனுப்புங்க. பிரியாணி சாப்பிட்டு சந்தோஷம் ஜாலியாக இருப்போம். நல்லா சந்தோஷமான சார். சார் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், அது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள், விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் யாருமே தர முடியாத ரேட்டுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் டீசல் யாருமே தர முடியாது. ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டே முக்கால் வைக்குது. விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இது வீடியோ லைவாக வரும்.
சரிங்களா? அதில் வாங்க, நிறைய வண்டி தரேன். சரவணன் வந்து என்ன தெரியுமா, சந்தோஷமாக வாழணும்னு ஆசை சார். எல்லாருமே கும்பலாக வந்து ஓடி நான் இதுவாக வாழணும் சார். விட்டு குத்து வாழ்ந்து பாருங்கள், சந்தோஷமாக இருக்கும் சார் வாழ்க்கை. ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த வாழ்கிற கொஞ்ச கால வாழ்க்கை வந்து நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவியும் சரி, அப்பா அம்மாவும் சரி, அண்ணன் தம்பிகளும் சரி, அக்கா தங்கச்சிகளும் சரி, இந்த மாதிரி டைம்ல இருந்து இந்த லீவ் டைம் தான் வந்து எல்லாம் கும்பலாக சேர்ந்து கும்பலாக பேச்சு நாலு பேர் வந்தால் அதுதான் சார் சொந்த பந்தன்றது. வாழ்ந்து பார்ப்போம். நீங்களும் வாழணும், யார் யார் நல்லா வாழணும்னு ஒருத்தர் கமால சொல்லுங்கள். வாழ்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.